வணக்கம். தங்களோட பிள்ளைகளை கல்லூரியில் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி தான் இது. இதை கொஞ்சம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த கடைசி நேரத்தில் நாம் வாங்கக்கூடிய அந்த சான்றிதழ்கள், அந்த கூட்டம், அதில் இருந்தெல்லாம் நாம் கொஞ்சம் முன்னதாக முடிச்சுக்கிட்டோன்னா அந்த கடைசி நேர பரபரப்பு, அந்த டென்ஷன் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. அதனால தான் நான் இதை வந்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த மாதம் இவ்வளவு நேரத்தில் எல்லாம் நமக்கு +2 தேர்வு முடிவுகள் நெருக்கத்தில் இருக்கும். அநேகமாக வந்திருக்கலாம், வராமையும் அந்த நெருக்கத்தில் நாம் இருக்கலாம். அந்த நேரத்தில் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கான சில உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்கிறேன். முதல்ல நாம் என்ன பண்ணணும்னா, மற்ற கல்லூரிகளுக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா தினந்தோறும் செய்தித்தாளில் என்னென்ன செய்திகள் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் தொலைக்காட்சியில் கல்வி தொடர்பான செய்திகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இணையதளத்தில் எந்தெந்த கல்லூரியில் எப்பப்போ அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற செய்திகள் அதில் வந்திருக்கும். அதையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கணும். அது எல்லா கல்விக்கும் பொருந்தும். மருத்துவ கல்வியிலேருந்து எல்லா கல்விக்கும் பொருத்தமாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் முதல்ல தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க. ரெண்டாவது, பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோ எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க. ஒரு 10 ஃபோட்டோவுக்கு மேலேயாவது நம்ம கைவசம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த நேரத்தில் எல்லோரும் ஓடி போய் ஃபோட்டோ எடுக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ரெண்டாவது, ஸ்டாம்ப் சைஸு சில சமயங்களில் தேவைப்படும். அது கொஞ்சம் ஒரு 4-5 ஃபோட்டோ வச்சுக்கோங்க. டிஜிட்டல் வடிவத்துலேயும் நாம் ஃபோட்டோலாம் வச்சுக்கிறது ரொம்ப உதவியாக, அந்தந்த நேரத்துக்கு உதவியாக இருக்கும். ரெண்டாவது, நேஷ்னலைஸ்டு வங்கியில் நாம் ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய உதவித்தொகைகள்லாம் நமக்கு வரும்போதோ இல்லை மற்ற எதுக்காவது நம்ம பணம் கட்டும்போது நமக்கு இந்த மாதிரி தேசிய வங்கியில் நம்ம கணக்கு வச்சுக்கிட்டோன்னா அது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது வச்சுக்கோங்க. அந்த பேங்க்கில் நம்ம கணக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு பான் கார்டு கேட்பாங்க. அதனால் பான் கார்டு இல்லாதவங்க உடனே அப்ளை பண்ணி பான் கார்டு வாங்கி அதை வந்து வச்சு நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிக்கோங்க. பிறப்பு சான்றிதழ், அந்த சான்றிதழ் ரொம்ப முக்கியம். ஒரிஜினல் கேட்பாங்க, அந்த ஒரிஜினல் சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. ஜாதி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பிறப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி, எந்த இடத்துல நாம் வந்து பிறந்தோமோ அந்த பிறப்பிட சான்றிதழ் வச்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் நம்ம சில குடும்பங்களில் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக வரக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்காக சிறப்பு சலுகைகள்லாம் அரசாங்கம் தருகின்ற காரணத்தினால அதுக்கு வேண்டிய சான்றிதழையும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு வருமான சான்றிதழ், எவ்வளோ வருமானம் வருது அப்படிங்கிறதுக்கான வருமான சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க.
இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கடைசி நேர அந்த பரபரப்பையும் அந்த கூட்டத்தையும் தவிர்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி போட்டும் நாளைக்கு போட்டும் நம்ம நாட்களை தள்ளி போட போட எல்லாரும் ஒரே நேரத்தில் அங்கே வந்து இந்த சான்றிதழுக்கு நிற்கும்போது நமக்கு ரொம்ப நேரம் கடந்து போகும். அப்போ நம்மளால் வாங்குறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. இ சேவை மையங்களில் நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேருந்து 2 வாரம் வரைக்கும் கூட அது ஆகும். அதனால் அங்கே போய் நீங்கள் அதை அப்ளை பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 1 முதல் 2 வாரங்களுக்குள்ளார அது கிடச்சிடும். அதையெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா Ration card, அதில் பெற்றோர்களுக்கு தான் இதெல்லாம். ரேஷன் கார்டில் உங்கள் பிள்ளைங்களோட பேர் இருக்கா அப்படின்னு பாருங்கள். பேர் இல்லை அப்படின்னா உடனடியாக அந்த பேரை வந்து நீங்கள் சேர்ப்பது நல்லது. ரெண்டாவது டிசி, மார்க் ஷீட்டு, இது எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்து ஒரு PDF வடிவத்தில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் நமக்கு ரொம்ப தேவைப்படும். குறைந்தபட்சம் ஒரு 10 காப்பியாவது கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா எத்தனை கல்லூரிகளுக்கு போகிறோம், எப்படி வர்றோம், அப்படி அதெல்லாம் அந்த நேரத்துக்கு அதிகமாக இருந்தால் ஒன்றும் குறைவில்லை. குறையாமல் மட்டும் கையில் வச்சுக்கணும் எப்போவுமே இதெல்லாம். அது மாதிரி இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சான்றிதழெல்லாம் வாங்குகிறோம் பாருங்கள், அதுக்கு முன்னால் இந்த பிறந்த தேதி சில சமயங்களில் ஏதாவது பிழை இருக்கும். பிறந்த தேதி, அப்புறம் வீட்டு முகவரி, அப்புறம் வந்து பெற்றோர்களோட பேர், குடும்ப அட்டை, அப்புறம் ஆதார் கார்டு, ஓட்டுநர் உரிமம், இதில் எல்லாம் ஏதாவது எழுத்து பிழைகளோ வேறு ஏதாவது பிழைகளோ இருந்தது அப்படின்னா அது நமக்கு கடைசி நேரத்தில் ரொம்ப சிரமத்தை கொடுக்கும். அதனால் அந்த சான்றிதழில் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு நீங்கள் அதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கடைசி நேர பரபரப்பை தவிர்க்கலாம். என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றிய செய்திகளை, எந்த கல்லூரியில் படிக்கலாம் அப்படிங்கிற செய்திகளையும் நீங்கள் கொஞ்சம் சேகரித்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த +2 முடித்த மாணவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் கல்லூரி இருக்குது, என்னென்ன படிப்பெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற செய்திகளையெல்லாம் சொல்கிறதுக்கு வழிகாட்டி அப்படின்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது நீங்கள் வந்து நாளிதழ், அதாவது நியூஸ் பேப்பரை பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நடத்துகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நாம் அங்கே போய் அவங்க சொல்கிறத வச்சு நாம் எந்த கல்லூரியில் சேரலாம், எப்படி மதிப்பெண் பெறலாம் அப்படிங்கிறதையெல்லாம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். உங்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் இதை உடனடியாக நீங்கள் செய்ய தொடங்குங்க. எதுக்குமே நாள் கடத்தாதீங்க. நம்ம உடனடியாக சில விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். அப்படி செய்யும்போது அது நமக்கு பாதி வெற்றியை கொடுக்கும், கடைசி நேர பரபரப்பை தடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம பாருங்கள்.